Praise the Lord. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இவ்வாறு கூறப்பட்டுகிறது. உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசம். அடிமைத்தன வீடு என்றால் என்ன? எது நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருக்கோ அதுதான் அடிமைத்தனம். அப்பொழுது வந்து இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசம் வந்து அடிமையாக வச்சிருந்துச்சு. ஆனால் இப்போ நம்மளை வந்து எது அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது? நம்மளுடைய மொபைலா? இல்லை அநேக காரியங்கள் இருக்குது. புக்ஸு நிறைய நாவல்ஸ்க்கெலாம் அடிமையாக இருப்பாங்க. சீரியல் இப்படி நிறைய இதுக்கு வந்து நம்மளை அடிமையாக வச்சுருக்கு. இந்த காரியங்கள் நம்மளை வந்து அடிமையாக வச்சுருக்கு. அந்த தேசத்துலேருந்து நீங்கள் அதிலேருந்து வந்து ஒரு காலத்தில் ஆண்டவர் வந்து நீங்கள் அதில் இருந்திருப்பீங்க. அதை விட்டு உங்களை வெளியே கொண்டு வந்திருப்பார், அப்படி தானே? அதுக்கு நீங்கள் திரும்ப போவேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுன்னு சொல்லி வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்துக்கு நாங்கள் திரும்பி போவோம்னு சொன்ன ஜனங்கள் எல்லாருமே அழிஞ்சு போனாங்க. நம்ம வந்து எப்படி இருக்கிறோம்? அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின தேவன் கர்த்தர் அவர் தான். அதனால் நம்மளை வந்து எது அடிமைப்படுத்தி வச்சிருக்கு? பாவங்கள் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருக்கும். நிறைய இது வந்து நிறைய சாபங்கள், பாவங்கள், நோய்கள் அநேகம் நம்மளை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. அதுலேருந்து விடுதலை தருகிற தேவன், அதிலேருந்து நம்மளை புறப்பட பண்ண செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். யார் அவர்? இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அடிமைப்படுத்திருக்கிற பாவங்கள், சாபங்கள், எல்லா ரோகங்கள்ல இருந்து நம்மளை வந்து விடுவிக்கிற தெய்வம் அவர் மாத்திரம்தான் இருக்கிறார். எனவே நாம் வந்து அடிமைத்தன வீட்டில இருந்து நம்மளை வந்து புறப்பட பண்ணின தேவன் அவர் தான். நம்ம ஒரு வார்த்தை கூட உண்டு, நாய் தான் கக்கினதை வந்து திரும்ப தின்னும். அதே போல் நம்ம வந்து பாவத்தில் நம்ம வந்து இருக்கோம்னா அந்த பாவத்தை வந்து நம்ம வந்து திரும்ப போய் இந்த பாவத்தில் ஒரு பாவத்தில் வந்து ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்கியிருப்பார். ஒரு உதாரணத்துக்கு செல்ஃபோன் அடிக்ஷன், அதை நீங்கள் ரொம்ப யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதுலேருந்து நேரத்தை லிமிட்டாக அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத வந்து கற்று தந்து உங்களை அதுலேருந்து விடுவிச்சு கொண்டு வந்திருப்பார். திரும்ப நீங்கள் வந்து அதே செல்ஃபோனில் வந்து பாவத்தில் நான் இதில் தான் ரிட்டன் போவேன் நீங்கள் போனீங்கன்னா நாய்க்கு வந்து உங்களை ஒப்பிடுகிற தேவனாக இருக்கிறார். ஒப்பிடுறது வசனம். அதே போல் நம்ம வந்து எப்படி இருக்கிறோம்? அடிமைத்தன வீட்டிலேருந்து நம்மளை வந்து புறப்பட பண்ணின தேவன் நம்ம கூட இருக்கார். எனவே நம்ம வந்து அடிமைத்தன வீட்டுக்கு திரும்ப போவோம்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்காமல் அதுலேருந்து நம்ம வந்து நிலச்சிருக்கணும். அடிமைத்தன வீட்டிலேருந்து நம்மளை வந்து ஒரு சுதந்திரமான இடத்துக்கு தான் ஆண்டவர் அழைச்சிட்டு வந்திருக்கார். சிலுவையில் வந்து மரணத்தை ஜெயமாய் விழுங்கி பாவத்தையும் ஜெயமாய் முடித்து எல்லாவற்றையும் வந்து நமக்காக வந்து எல்லாவற்றையுமே செய்து முடித்தார்.
அதனால் நம்ம வந்து அந்த அடிமைத்தன வீட்டுக்கு நம்ம வந்து திரும்ப போகக்கூடாதுன்னு ஆண்டவர் வந்து கற்றுத் தருகிறார். எனவே நம்ம வந்து நம்ம செய்த பாவத்திலிருந்து நம்ம வந்து மனம் திரும்பி வாழ்ந்தோமானால் அதே மனம் திரும்புதலில் நம்ம இருப்போம். அவரே நம்மளை வந்து நடத்துகிற தேவனாக இருப்பார். அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்பாடு பண்ணின கர்த்தர் அவர். எனவே நாம் வந்து திரும்ப அடிமைத்தனத்திற்கு செல்லாமல் நம்மளை வந்து பரிசுத்தத்தில் காத்துக்கொள்ள, நம்ம வந்து பாதுகாத்து கொள்ள ஜெபத்தில் எப்பொழுதுமே நம்ம விழித்திருப்போம். ஜெயத்தை நமக்கு தருகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமென்.